வர்த்தக அமைச்சர் வசந்த சமரசிங்க தொடர்பான வழக்கு வாக்குமூலம் வழங்காத பிரதியமைச்சர். அனுர கட்சிக்குள் ஏற்படவுள்ள பாரிய மாற்றம், பதவி விலகும் முக்கிய நபர். ரணில் மீது பாரிய குற்றச்சாட்டை சுமத்தும் ரவி கருணாயக்க. நாட்டு மக்களுக்கு போலீசார் விடுத்துள்ள எச்சரிக்கை. திசை காட்டி நாடாளுமன்ற உறுப்பினர்கள் சம்பளம் பெறப்போவதில்லை. வாகனங்கள் வேண்டாமென நான் கூறவில்லை, பிமல் ரட்நாயக்க. கட்சியை மீள கட்டி எழுப்புவேன், ஜீவன் உறுதி. தொல்பொருள் அகழ்வில் ஈடுபட்ட இரு இராணுவத்தினர் உட்பட பதினோரு பேர் கைது. புதிய வர்த்தக அமைச்சர் வசந்த சமரசிங்க தொடர்பான வழக்கு குறித்து பல தொலைபேசி அழைப்புகள் மற்றும் கடிதங்கள் அனுப்பப்பட்ட போதிலும் இரண்டு சாட்சிகள் இதுவரை வாக்குமூலம் வழங்கவில்லை என போலீசார் கல்கிசை நீதவான் நீதிமன்றத்திற்கு அறிவித்துள்ளனர். அவர்களில் ஒருவர் புதிய அரசாங்கத்தில் பிரதி அமைச்சராக பதவி வகிப்பதாகவும் போலீசார் அறிவித்துள்ளனர். தேசிய தொழிலாளர் நிர்வாகத்திற்கு சொந்தமான இரண்டு மாடி கட்டிடத்துடன் கூடிய தெஹிவளை சொத்தை குத்தகைக்கு வழங்குவதற்கு வர்த்தக அமைச்சர் வசந்த சமரசிங்க போலி பத்திரத்தை பயன்படுத்தியதாக கூறப்படும் குற்றச்சாட்டுகள் தொடர்பில் மோசடி விசாரணை பணியகம் விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றது. இது தொடர்பில் பிரதி தொழிலாளர் அமைச்சரும் இலங்கை ஆசிரியர் சேவை சங்கத்தின் பொதுச் செயலாளருமான மஹிந்த ஜெயசிங்க மற்றும் இலங்கை மின்சார சபை ஊழியர் சங்கத்தின் பொதுச் செயலாளர் ரஞ்சன் ஜெயலால் ஆகியோருக்கு தாம் அழைப்பு விடுத்து கடிதங்களை அனுப்பியுள்ளதாக புலனாய்வு பிரிவில் நீதிமன்றில் தெரிவித்தனர். பத்திரத்தில் அவர்கள் நிலத்தை மூன்று தசம் ஆறு மில்லியன் ரூபாய்க்கு குத்தகைக்கு எடுக்கப்பட்டதாக பட்டியல் இருப்பதால் அவர்கள் வாக்குமூலம் கோரப்பட்டது. எனினும் அவர்கள் இன்னும் வாக்குமூலங்கள் வழங்கவில்லை என்றும் போலீசார் மன்றத்தில் தெரிவித்துள்ளனர். இன்று முதல் வரி பத்திரங்கள் மூலம் ஜெயசிங்க, ஜெயலால் ஆகியோருக்கு சமரசிங்க மற்றும் ஸ்ரீ லபேஸ்ரீ ஆகியோரால் சொத்துக்கள் குத்தகைக்கு விடப்பட்டுள்ளதாக புலனாய்வாளர்கள் பதில் நீதவான் தரங்க சில்வாவிடம் தெரிவித்தனர். இந்த நிலையில் பாதிக்கப்பட்ட தரப்பினர் சார்பில் முன்னிலையான சட்டத்தரணி மைத்ரி குணரட்ன தொழிற்சங்கத்திற்குள் அதிகாரமில்லாத ஒருவரால் இந்த சொத்து குத்தகைக்கு விடப்பட்டுள்ளதாக நீதிமன்றத்தில் தெரிவித்துள்ளார். மக்கள் விடுதலை முன்னணியின் செயலாளர் டில்வின் சில்வா இதுவரை தான் வகித்து வந்த பதவி மற்றும் பொறுப்புகளில் இருந்து விடுபட தீர்மானித்துள்ளார். நீண்ட காலமாக கட்சிக்காக பணியாற்றிய நிலையில் மற்றொருவருக்கு வாய்ப்பு வழங்கும் நோக்கிலேயே இந்த முடிவை அவர் எடுத்துள்ளதாக கட்சி தகவல்கள் தெரிவிக்கின்றன. அவருக்கு பதிலாக பரிந்துரைக்கப்பட்டுள்ள சிரேஷ்ட உறுப்பினர்களில் அமைச்சர் பிமல் ரட்நாயக்கவின் பெயர் முதலிடத்தில் உள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. கட்சிக்காக நீண்டகாலம் அர்ப்பணிப்புடன் செயலாற்றிய நிலையில் பாரியதொரு வெற்றியை பெற முடிந்துள்ளதாக டில்வின் சில்வா தெரிவித்துள்ளார். இந்த நிலையில் அந்த பதவிகளில் இருந்து விலகி ஓய்வெடுக்க தீர்மானித்துள்ளதாகவும் கட்சி தகவல் தெரிவிக்கின்றன. எனினும் அறுதி பெரும்பான்மை பலத்துடன் சமகால அரசாங்கம் ஆட்சியை கைப்பற்றியுள்ளது. இந்த நிலையில் அனுபவம் வாய்ந்த ஒருவரான டில்வின் சில்வாவின் ஆதரவு எப்போதும் கட்சிக்கு தேவை என சிரேஷ்ட உறுப்பினர்கள் தெரிவித்துள்ளனர். மக்கள் விடுதலை முன்னணி தேசிய மக்கள் சக்தி என்ற பெயரில் தேர்தலில் போட்டியிட்டு மகத்தான வெற்றியை பெற்றுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
நாடாளுமன்ற உறுப்பினர் ரவி கருணாநாயக்க முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க மீது பாரிய குற்றச்சாட்டை முன்வைத்துள்ளார். நல்லாட்சி அரசாங்கத்தில் மத்திய வங்கி தமது நிர்வாகத்தின் கீழ் இருக்கவில்லை எனவும் ரணில் விக்ரமசிங்க கீழ் இயங்கியதாகவும் தெரிவித்துள்ளார். அப்போதைய பிரதமர் ரணிலின் கீழ் மத்திய வங்கி இயங்கியதுடன் அரச வங்கிகள் கபீர் ஹஷீமின் கீழ் இயங்கியதாக தெரிவித்துள்ளார். இவ்வாறான ஒரு பின்னணியில் தொடர்பு இல்லாத தம்மீது மத்திய வங்கி பிணைமுறி தொடர்பில் குற்றச்சாட்டு சுமத்தி வருவதாக தெரிவித்துள்ளார். தாம் ஓர் பட்டாய கணக்காளர் எனவும் வயிற்று பிழைப்பிற்காக தாம் அரசு செய்யவில்லை எனவும் உண்மையில் குற்றம் இழைத்திருந்தால் இவ்வாறு இருக்க முடியாது எனவும் அவர் தெரிவித்துள்ளார். ஆசியாவின் மிகச்சிறந்த நிதி அமைச்சராக தாம் தெரிவு செய்யப்பட்டதாக அவர் தெரிவித்துள்ளார். தாம் சிறந்த முறையில் பணியாற்றிய போது அதற்கு தடைகள் ஏற்படுத்தப்பட்டதாக குறிப்பிட்டுள்ளார். பாடசாலை விடுமுறை காலங்களில் சுற்றுலா செல்வதில் மிகவும் அவதானமாக இருக்குமாறு போலீஸ் ஊடக பேச்சாளர் பிரதி போலீஸ் மா அதிபர் நிஹால் தல்துவ தெரிவித்துள்ளார். வாகனம் ஓட்டும் போதும் சுற்றுலா செல்லும் போதும் பழக்கமில்லாத நீர்த்தேக்கங்களில் நீராடும் போதும் கவனமாக இருக்க வேண்டும் என அவர் குறிப்பிட்டுள்ளார். சிறு பிள்ளைகள் தொடர்பில் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும் என அவர் பெற்றோர்களிடம் கேட்டுக் கொண்டுள்ளார். குறிப்பாக சிறுவர்கள் குளிக்கும் போது ஆபத்தான இடங்களை தெரிவு செய்வதை தவிர்க்குமாறு போலீஸ் ஊடக பேச்சாளர் மேலும் தெரிவித்துள்ளார். தேசிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் எவரும் சம்பளம் பெற்றுக் கொள்ளப் போவதில்லை என அறிவிக்கப்பட்டுள்ளது. கடத்தொழில் மற்றும் நீரவியல் வளப்பிரதி அமைச்சர் ரத்ம கமகே தெரிவித்துள்ளார். தேசிய மக்கள் சக்தியின் மக்கள் பிரதிநிதிகள் சம்பளம் பெற்றுக்கொண்டு சேவையாற்றுவதில்லை என அவர் குறிப்பிட்டுள்ளார். ஜனாதிபதி, பிரதமர், அமைச்சர்கள், பிரதி அமைச்சர்கள் மற்றும் நாடாளுமன்ற உறுப்பினர்களின் சம்பளங்கள் பொதுநிதியில் வைப்பிலிடப்படும் என தெரிவித்துள்ளார். அக்மீனமான பிரதேசத்தில் நடைபெற்ற மக்கள் சந்திப்பொன்றில் அவர் இந்த விடயத்தை தெரிவித்துள்ளார். நூற்றி ஐம்பத்தி ஒன்பது பேரும் சம்பளம் பெற்றுக் கொள்ளப் போவதில்லை என அவர் குறிப்பிட்டுள்ளார். பொதுமக்களுக்கு சுமையாகாத வகையில் சேவையாற்றுவதற்கு நடவடிக்கை எடுக்கப்படும் என அவர் தெரிவித்துள்ளார். நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு வாகனங்கள் வேண்டாம் என்று தாம் கூறவில்லை என அமைச்சர் பிமல் ரட்நாயக்க தெரிவித்துள்ளார். நாடாளுமன்றில் வழங்கப்படும் உணவு மற்றும் வாகனங்கள் வேண்டாம் என கூறவில்லை என அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். நாடாளுமன்றில் பதினைந்து ரூபாவிற்கு விற்பனை செய்யப்பட்ட உணவின் விலையை சந்தை நிலைமைகளின் அடிப்படையில் அதிகரிக்குமாறு தமது கட்சியை கோரியதாக தெரிவித்துள்ளார். நாடாளுமன்ற உறுப்பினர்கள் வீட்டிலிருந்து உணவு சமைத்துக் கொண்டு வந்து பணிகளை ஆற்ற முடியாது என அவர் சுட்டிக்காட்டியிருக்கின்றார். நாட்டை சாப்பிட்டவர்கள் தற்பொழுது நாடாளுமன்ற உணவு குறித்து விமர்சனம் வெளியிட்டு வருவதாக தெரிவித்துள்ளார். முன்னாள் அமைச்சர் ரணில் விக்ரமசிங்க எப்படியாவது நாடாளுமன்றத்திற்குள் நுழைந்து கொள்ள முயற்சிப்பதாக தகவல்கள் கிடைத்துள்ளது என அவர் மேலும் குறிப்பிட்டுள்ளார். அரை மனதுடன் நூறு அங்கத்தவர்கள் இருப்பதை விட முழு மனதுடன் பத்து அங்கத்தவர்கள் என்னுடன் இருந்தால் நான் கட்சியை மீள உறுதியாக கட்டியெழுப்புவேன் என நாடாளுமன்ற உறுப்பினர் ஜீவன் தொண்டமான் தெரிவித்துள்ளார். நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தல் பிரச்சாரங்களில் தெரிவித்ததை போல் எதிர்வரும் ஜனவரி மாதம் தொடக்கம் கட்சியில் மாற்றங்கள் மேற்கொள்ள இருக்கின்றோம். இம்மாற்றங்களினூடாகவே தொடர்ந்து செயல்பட தயார் நிலையில் இருக்கின்றோம். இதுவே காலத்தின் தேவைப்பாடாகும். இதோகாவின் பொதுச் செயலாளர் என்ற பதவி அங்கீகாரமானது. இதோக கட்சியின் ஸ்தாபனத்தை மற்றும் சின்னத்தை பாதுகாக்க வேண்டும். அதேபோல மலையகத்தையும் பாதுகாக்க வேண்டும். எனவே தான் நாம் நன்கு சிந்தித்து தனித்துவத்தை பாதுகாக்க வேண்டும். அதே நேரம் நாடாளுமன்ற ஆசனத்தையும் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்ற பாரிய நோக்கத்துடனேயே நடந்து முடிந்த பொது தேர்தலில் யானை சின்னத்தை தேர்ந்தெடுத்தோம். மேலும் கடந்த இரண்டாயிரத்து இருபதாம் ஆண்டு நாடாளுமன்ற பொதுத் தேர்தலில் மலையகத்தை பிரதிநிதித்துவம் செய்யும் அனைத்து கட்சிகளும் தனது மாவட்டத்தில் இரண்டு ஆசனங்களை பெற்றுக்கொண்டது. நாமும் இரண்டு ஆசனங்களை பெற்றுக்கொண்டோம். அது தற்போது ஒரு ஆசனம் ஆகியது. அதற்கு காரணம் எமது ஆளுமையின்மை ஆகும், சிலரின் சூழ்ச்சியாகும். இதை நாம் அனைவரும் நன்கு புரிந்து கொள்ள வேண்டும். இதனை நினைத்து நாம் கவலை கொள்ள தேவையில்லை. அத்தோடு ஆறு உறுப்பினர்களை வென்றெடுத்த மலையக கட்சி தற்போது இரண்டு உறுப்பினர்களையே தன்வசமாக்கி நாம் உண்டு நம் வேலையுண்டு என இருக்கின்றார்கள். பொலனறுவை வெலிகந்தை நாமல்கம பிரதேசத்தில் தொல்பொருள் அகழ்வு முயற்சி குற்ற செயல்களில் ஈடுபட்டதாக சந்தேகத்தின் பெயரில் இரு இராணுவத்தினர் உட்பட பதினோரு பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். மூன்று மோட்டார் வாகனங்கள் மற்றும் ஒரு கெப் வண்டியுடன் அவர்களை போலீசார் கைது செய்துள்ளனர். கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்களில் பதுளையைச் சேர்ந்த ஒருவர் போலி அடையாள அட்டை, ராணுவ சீருடைகள் மற்றும் பிரிகோடியார் ஒருவரின் ஆடை போன்றவற்றையும் வைத்திருந்தமை கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. இதனை தவிர இரண்டு ராணுவத்தினரும் திருகோணமலை ஹென்கெட்டி கோட்டையில் பணியாற்றுபவர்கள் என்பதும் கண்டறியப்பட்டுள்ளது. எஞ்சிய எட்டு சந்தேக நபர்களும் யகல, பாதுக, கலைவல, மில்லவல மற்றும் தங்காலை ஆகிய பகுதிகளைச் சேர்ந்தவர்கள் என வெலிகந்த போலீசார் தெரிவித்துள்ளனர். பெல்கங்கொட ராணுவ முகாமில் இருந்து சென்ற ராணுவ போலீசார் மற்றும் வெலிகந்த போலீசார் இணைந்து மேற்கொண்ட நடவடிக்கையின் போது இந்த சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர்.